வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்கும். ஒரே ஆலயத்தில் 30 காவல் தெய்வங்கள் அமைந்துள்ளது. எங்கே இருக்குது இந்த ஆலயம்னா, திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே உள்ள நரசிங்கமங்கலம் நகர் ஊராட்சியில தான் இந்த ஆலயமானது அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சாம்பன், பைரவர், நாகலட்சுமி, கோபால் சங்கு, பைரவர், தூண்டில்காரர், முத்தால் ராவத்தர். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவகங்கை சீமையை ஆண்ட மாமன்னர்கள் பெரிய மருது, சின்ன மருது, பொம்மி, மதுரை வீரன், வெள்ளையம்மா, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, மார்க்கேண்டையர், குறவன், குரத்தி ஒருபுறம் அமைந்திருக்கிறது. பார்ப்பதற்கே மிகவும் பிரமிப்பூட்டும் ஒரு ஆலயம். இந்த சாமி பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வீரனார். இவர் தான் இங்கே வந்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய சாமி. இந்த ஆலயத்தில் வந்து புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மிகவும் பிரசித்தி பெற்ற பூஜைகள் எல்லாம் நடக்குமா. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சாமி வந்து ஐந்தரசப்பன். இவர்கள் தான் ஐந்து அரசர்கள். இந்த ஐந்து அரசர்கள் பார்க்க வந்த நண்பர்களே தான் காவல் தெய்வமாக இந்த ஆலயத்தில் ஐந்து தலைமுறையாக வணங்கி கொண்டு வருகிறார்கள் அப்பகுதி மக்கள். மிகவும் சக்தி வாய்ந்த ஐந்து தலைமுறையாக கும்பிட்டு வரக்கூடிய இந்த ஆலயம். இந்த சாமி என்னன்னு கேட்டிங்கன்னா முன்னோடியான். எல்லாருக்கும் இவர் காவலா அந்த ஆலயத்தில் அமைந்திருக்கிறார். இந்த ஆலயமானது மூங்கில்கள், அடர்ந்த மரங்கள் கொண்ட பகுதியில் இந்த பகுதியை சுத்தம் செய்து இந்த ஆலயமானது எழுப்பப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக ஐந்தரசர்களுக்கு பக்கத்திலேயே பாப்பாத்தியம்மன், அதே போல இடும்பன், கடம்பன், கருப்பர் இவர்களெல்லாம் ஒருபுறம் அமைந்துள்ளார்கள். பார்ப்பதற்கே இந்த சிலைகளை பார்க்கும்போது மெய் சிலிர்த்து விட்டது. ஒவ்வொன்றும் அவ்வளவு ஒரு தத்ரூபமாக சிலையை அமைத்துள்ளார்கள். அதற்கு அடுத்தபடியாக மாதுராயர், சேதுராயர் அமைந்துள்ளார்கள். நாங்கள் இந்த ஆலயத்துக்குள்ளே போன துறை இதை உறவுகளுக்கு எடுத்து காட்டணுன்ட்டு ரொம்ப ஒரு ஆசை. அதே போல் கோவிலுக்கு வெளியில் வந்தோம்னா விநாயகர். அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முருகர் சிலை அமைந்துள்ளது. அப்படியே ஆலயத்தின் வெளியில் உள்ள தோற்றத்தை உறவுகளுக்கு காட்டணும்னு தான் இதை வந்து எடுத்த உறவுகளை. அதே போல் வயல் வெளிகளுக்கு இடையில் அமையப்பெற்ற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பேசும் தெய்வங்கள் அமைந்த ஒரு ஆலயம். சென்ற மாதம்தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விரைவில் மண்டலாபிஷேகமும் நடைபெற உள்ளது. நன்றி, வணக்கம் உறவுகளே.